الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أفمن هذا الحديث تعجبون وتضحكون ولا تبكون. وقال النبي صلى الله عليه وسلم: ابكوا فإن لم تبكوا فتباكوا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். சலாத்தும் சலாமும் நம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழி நடந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், உலமாக்கள், நல்லவர்கள், நாதாக்கள், இங்கு கூடியிருக்கும் நம்ம அனைவரின் மீதும் அனைத்து முஸ்லிம்களின் மீதும் நிறைவாக கிடைக்கட்டுமாக. பேரன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, அன்பிற்கும் மிகுந்த பாசத்துக்கும் உரித்தான அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷஅனுஹு வ தஆலாவின் மிக பெரும் அருளால் புனிதமான இவ்வேளையில் முபாரக்கான இந்த மஜ்லிஸில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் நமக்கு அளித்த இந்த நல்ல வாய்ப்பை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்த பெரியோர்களே, சிரிப்பும் அழுகையும் மனிதனின் உணர்வுகளை வெளிப்படுத்தும் இரு வேறு வழிகளாகும். தன் மனதில் ஏற்படுகின்ற ஆச்சரியத்தை, வியப்பை அல்லது சந்தோஷத்தை சிரிப்பின் மூலம் மனிதன் வெளிப்படுத்துகிறான். அதுபோல் தன் உடலில் இருக்கும் வலியை, மனதில் இருக்கும் கஷ்டத்தை, கவலையை அழுகையின் மூலம் மனிதன் வெளிப்படுத்துகிறான்.
இரண்டுமே மனிதனிடம் உள்ள இயற்கையான உணர்வு வெளிப்படும் வழிகள் என்றாலும் கூட மனிதன் அதிகம் சிரிப்பைத்தான் விரும்புகிறான். சிரிப்பது என்பது ஒன்றும் தவறல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறருக்கு முன்னால் மலர்ந்த முகத்துடன் புன்முறுவலுடன் காட்சி தருபவர்களாக இருந்தார்கள். ஒரு சகோதரனுக்கு முன்னால் புன்முறுவலுடன் காட்சி தருவது, மலர்ந்த முகத்தோடு சந்தோஷமான நிலையிலே தன் முகத்தை வைத்துக் கொண்டு காட்சி தருவது என்பது தர்மம் என்றும் சொன்னார்கள். பொதுவாக மனிதன் சிரிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முயற்சி முயற்சிக்கிறான். சிரிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை தேடி அலைகிறான். சில நகைச்சுவை காட்சிகளை பார்த்து பார்த்தாவது சிரித்துக் கொள்ள வேண்டும் என்று மனிதன் விரும்புகிறான். ஆச்சரியப்படும் விஷயம் என்னவென்றால், சிரிப்பதற்கென்றே வருடத்தில் ஒரு தினம் உலக அளவிலே முடிவு செய்யப்பட்டு உலக சிரிப்பு தினம் என்று ஆண்டுதோறும் மே மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுகிறது. சிரிப்பின் வாயிலாக உலகில் அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்பது இந்த தினத்தை ஏற்படுத்துவதனுடைய நோக்கம் என்று கூறுகிறார்கள். உலக அளவிலே அறுபத்தைந்து நாடுகளில் சுமார் ஆறாயிரம் சிரிப்பு மன்றங்கள் என்று இயங்கிக் கொண்டிருக்கின்றனவாம். இதுவெல்லாம் மனிதனுக்கு சிரிக்க வேண்டும், சிரிப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதில் இருக்கின்ற மோகத்தை காட்டுகிறது. ஆனால் மார்க்கம் எல்லா விஷயங்களுக்கும் கட்டுப்பாடு விதித்திருப்பது போல சிரிப்பு, அழுகை அவைகளுக்கும் கூட கட்டுப்பாடை விதித்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்முறுவல் பூர்த்த நிலையிலே தான் காட்சி தருவார்கள். ஆனால் அதே சமயம் அதிகம் சிரிக்க கூடாது என்று சொன்னார்கள். அதிகம் அவர்கள் சிரிக்கவும் மாட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல் தெரியும் அளவுக்கு சிரித்த சந்தர்ப்பங்கள் என்பது மிக மிக குறைவு, எண்ணி சொல்லிவிடலாம். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் சிரிக்க கூடாது என்று தடையும் விதிக்கிறார்கள். லா துக்ஸிரு லிஹ்க ஃபஇன்ன கஸ்ரத்தல் லிஹ்கி துமீத்துல் கல்ப். அதிகம் சிரிக்காதீர்கள், அதிகம் சிரித்துக் கொண்டிருப்பது உள்ளத்தை மௌத்தாக்கிவிடும். உள்ளத்துக்கென்று ஒரு உயிரோட்டம் இருக்கிறது, அதை இல்லாமல் செய்துவிடும் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். புன்முறுவலுக்கும் சிரிப்புக்கும் இடையில் உள்ள வேறுபாட்டை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.
மனிதன் பிறக்கும் போதே பெற்றிருக்கும் ஒரு ஞானம் இருக்கும் என்றால் அது அழுகைதான். சிரிப்பு கூட மூன்று மாதத்துக்கு பிறகுதான் குழந்தை சிரிக்க ஆரம்பிக்கும் என்று கூறுகிறார்கள். ஆனால் மனிதன் பிறக்கும் போதே ஒரு ஞானம் அவனுக்கு பெற்றுதான் பிறக்கிறான் என்று சொன்னால் அழுகைதான். அழுகையின் மூலமாகத்தான் தனக்கு பசி இருக்கிறது என்பதை தாய்க்கு அறிவிக்கிறது குழந்தை. வலி இருப்பதை அழுகையின் மூலமாகத்தான் வெளிப்படுத்துகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, உலகில் பிறக்கும் அனைத்து மனிதனின் வாழ்க்கையின் தொடக்கம் அது அழுகையில் தான் ஆரம்பிக்கிறது என்று சொன்னால் மிகையல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உலகில் புதிதாக பிறக்கும் குழந்தை எதுவாயினும் அது பிறக்கும் போதே ஷைத்தான் அதை தீண்டுகிறான். ஷைத்தான் தீண்டுவதால் அக்குழந்தை வீறிட்டு அழுகிறது, கூக்குரல் எழுப்பும். ஆனால் மரியமையும் அவரின் புதல்வர் ஈசாவையும் தவிர என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதற்கு அவர்களுடைய தாயார் செய்த துஆ ஒரு காரணம் என்பது குர்ஆனுடைய வசனத்திலிருந்தே தெரிகிறது. அந்த ரெண்டு பேரும் ஏன் ஷைத்தானுடைய தீண்டுதலிருந்து பாதுகாக்கப்பட்டார்கள் என்பதற்கான காரணம் வேறொன்று இருக்கிறது. அழுகை என்பது மனிதனிடத்தில் பல்வேறு வகையாக வெளிப்படுகிறது. சந்தோஷத்தினாலும் கூட அழுகை வரும். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் ஹஸ்ரத் உபை உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், இன்னல்லாஹ அமரனி அன் அக்ரஅ அலைக லம் யகுனில்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாப். லம் யகுனில்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாப் என்று துவங்குகிற அந்த சூராவை உன்னிடத்தில் ஓதி காண்பிக்க வேண்டும் என்று இறைவன் எனக்கு உத்தரவிட்டிருக்கிறான் என்று சொன்னார்கள். ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், என் பெயரை குறிப்பிட்டு சொன்னானா? அல்லாஹ் என் பெயரை குறிப்பிட்டு என்னிடத்தில் ஓதி காண்பிக்க சொன்னானா என்று கேட்டார்கள். ஆம் என்று சொன்னதும் ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழ ஆரம்பித்து விட்டார்கள். இந்த அழுகை வந்து சந்தோஷத்தினால் ஏற்படுகின்ற அழுகை. இறைவன் என்னுடைய பெயரை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறானே என்கிற ஆனந்தம், சந்தோஷத்தினால் ஏற்படுகின்ற அழுகை. இன்னொரு வகையான அழுகை கவலையினால் ஏற்படுகிறது. சந்தோஷத்தினால் ஏற்படக்கூடிய அல்லது கவலையினால் ஏற்படக்கூடிய இரு அழுகைக்கு அழுகையினால வெளிப்படும் கண்ணீர் இருக்கின்றனவே, அவைகளில் கூட வித்தியாசம் இருக்கிறதாக ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். சந்தோஷத்தினால் வெளிப்படும் அழுகையின் போது அந்த கண்ணீர் குளிர்ச்சியாக இருக்குமாம்.
உள்ளம் சந்தோஷத்தில் இருக்கும், அதில் அந்த நேரத்தில் வெளிப்படும் கண்ணீர் குளுமையானதாக இருக்கும். அதனால்தான் சந்தோஷப்படக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் அதற்கு அரபியிலே குர்ரத்து ஐன், கண் குளிர்ச்சி என்று சொல்வார்கள். எங்களுடைய மனைவிமார்களின் மூலம், எங்களுடைய பிள்ளைகளின் மூலம் இறைவா எங்களுக்கு கண் குளிர்ச்சியை தருவாயாக என்று துஆவை குர்ஆன் ஷரீஃப் கற்றுத்தரும். அப்போ குடும்பத்தினர் மூலம் எங்களுக்கு சந்தோஷம் வேண்டும் அப்படிங்கிறத கேட்கறதுக்காக வேண்டி அங்கே வந்திருக்கக்கூடிய வார்த்தையை பார்த்தால் கண் குளிர்ச்சி, குர்ரத்து ஐன். அதே போல கவலையினால, சிரமத்தினால, கஷ்டத்தினால ஒருவர் அழும்போது அந்த அழுகையினால் வடியும் கண்ணீர் சூடானதாக இருக்குமாம். இந்த அளவுக்கு வித்தியாசங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது வகை அழுகை என்னவென்று சொன்னால் பயத்தினால், திடுக்கத்தினால் அழும் அழுகை. நாலாவது நடிப்புக்காக வேண்டி அழும் அழுகை. உண்மையிலேயே இயல்பாகவே அழுகை வருவதில்லை, அழுகையை வரவழைத்துக் கொள்வது. ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சிறு பிள்ளையாக இருக்கும்போது சகோதரர்கள் தந்தையிடத்தில் பேசி ஏமாற்றி கொண்டு போய் கிணத்துல போட்டுட்டு சகோதரரை ஓனாய் தின்று விட்டது என்று வந்து அழுது கொண்டே சொன்னார்கள். வஜாஉ அபாஹும் இஷாஅன் யபுகூன், மாலை பொழுதிலே தன்னுடைய தன் தங்களுடைய தந்தையரிடம் அழுதவர்களாக வந்தார்கள் என்று குர்ஆன் ஷரீஃப் சொல்லும். அந்த அழுகை உண்மையிலேயே ஓனாய் தின்றிருந்தால் கவலைப்பட்டு அழுதிருப்பார்கள். இது எதுவுமே நடக்காமலே அப்படி சொல்லி அழுகிறார்கள் என்று சொன்னால் இது நடிப்பாக வெளிப்படும் அழுகை. அதே போல உடலிலே ஏற்படுகின்ற வலியினாலும் அழுகை வரும். ஆறாவது, பிறரிடமிருந்து நாம் பெற்றிருக்கிற உபகாரத்திற்கு நன்றி சொல்ல நினைக்கும் போதும் கூட மிக இளகிய மனம் உள்ளவர்களிடத்தில் நன்றிக்காகவும் அழுகை வெளிப்படும். ஏழாவதாக அல்லாஹுடைய அச்சத்தினால் வெளிப்படும் அழுகை. இந்த அல்லாஹுடைய அச்சத்தினால் வெளிப்படும் அழுகையின் கண்ணீர் துளி இருக்கிறதே, ஒரு துளி வெளிப்படுவது என்பது நரகத்திலே மலைகள் போன்ற நெருப்பு ஜுவாலைகளை அணைத்து விடக்கூடிய சக்தி இந்த அல்லாஹ்வின் அச்சத்தினால் அழும் அழுகைக்கு இருக்கிறது. பல வகையான அழுகை மனிதனிடத்தில் வெளிப்படும் என்றாலும் கூட அல்லாஹ்வின் அச்சத்தால் ஏற்படும் அழுகை மனிதனுக்கு, முஃமின்களாகிய நமக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளது என்பதை இந்த நேரத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தகைய பயனுள்ள அழுகைக்கு நாம் எவ்வளவு நேரம் தருகிறோம் என்பதை இந்த நேரத்திலே நாம் சிந்திக்க வேண்டும். ஒவ்வொருவரும் நமக்குள்ளே கேள்வி கேட்டுக்கொள்ளலாம், உங்களோடு சேர்ந்து நானும்.
அல்லாஹ்வை பற்றி அச்சப்பட்டு நான் என்னுடைய வாழ்நாளில் கடைசியாக அழுதது எப்போது என்று கேள்வி கேட்டுக்கொண்டால் சிலருக்கு பல ஆண்டுகள் கலந்திருக்கும். ஆனால் பலருடைய பதில் என்னவாக இருக்கும்? அப்படி ஒரு அழுகை என்னிடத்தில் ஏற்பட்டதே இல்லையே என்றுதான் இருக்கும். அல்லாஹ்வின் மீது உள்ள அச்சத்தினால் அழ வேண்டும் என்று குர்ஆன் நம்மை பணிக்கிறது. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் கேட்கிறான், வ தல்ஹகூன வலா தபுகூன், மறுமை சிந்தனை இல்லாமல் சிரிக்கின்றீர்களா, நீங்கள் அழ வேண்டாமா என்று கேட்கிறான். மரியம் சூராவில ஐம்பத்தி எட்டாவது வசனத்திலே அல்லாஹு தாலா நபிமார்களிடத்தில் ஏற்பட்ட இரையச்சத்தினால் வெளியான அந்த அழுகையை பற்றி அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைவாக சிரிக்க வேண்டும், அதாவது அதிகம் சிரிக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியில் புன்முறுவல் பூர்த்தவர்களாக தோற்றமளித்தாலும் இறைவனுடைய சிந்தனை வந்து விடுமானால் அழுதிருக்கிறார்கள். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஹஸ்ரத் முத்தர்ரிஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய தந்தை இந்த செய்தியை சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நான் வந்தேன், அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். தொழுது கொண்டிருக்கிற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுகிறார்கள். அவர்களுடைய நெஞ்சிலிருந்து இதயத்திலிருந்து சூடான சட்டி கொதிக்கும் போது அந்த கொதி கொதிப்பதினால் ஏற்படுகின்ற ஒரு இரைச்சல் இருக்கின்றனவே, அது போன்ற ஒரு இரைச்சலை நான் உணர்ந்தேன் என்று ஹஸ்ரத் சஹாபா முத்தர்ரிஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை குறிப்பிடுவார்கள். அதே போல அல்லாஹு தாலா அல் மாயிதா என்னும் சூராவினுடைய எண்பத்தி மூணாவது வசனத்திலே சஹாபாக்களிடம் ஏற்பட்ட அழுகையை பற்றி புகழ்ந்து பேசுகிறான். சஹாபாக்களுடைய நடைமுறையிலேயும் அவர்களுடைய வாழ்க்கையிலேயும் அல்லாஹ்வின் மீது உள்ள அச்சத்தினால் ஏற்பட்ட அழுகைக்கான நிகழ்வுகள் நிறைய இருக்கின்றன. ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை குடிப்பதற்கு தண்ணீர் கேட்கிறார்கள். தேன் கலந்த ஒரு தண்ணீர், ஒரு பானம் அவர்களுக்கு முன்னால் கொண்டு வந்து வைக்கப்படுகிறது. அதை குடிப்பதற்காக எடுத்து வாய்க்கு கொண்டு சென்ற ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழ ஆரம்பித்து விட்டார்கள். அமீருல் முஃமினீன் அழுவதை பார்த்து அங்கு சுற்றி இருந்த மக்களும் அழ ஆரம்பித்து விட்டார்கள். எல்லோரும் சற்று நேரம் அமைதியான பிறகு ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீண்டும் அழ ஆரம்பித்தார்கள். பிறகு தன்னுடைய முகத்தை துடைத்து அவர்கள் நிதானத்திற்கு வந்ததற்கு பிறகு சஹாபாக்கள் தோழர்கள் கேட்டார்கள், ஏன் அழுகிறீர்கள்? அதற்கு அவர்கள் ஒரு நிகழ்ச்சியை ஞாபகப்படுத்துகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் அமர்ந்திருந்த சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையோ தூரப்போ, என்னிடம் வராதே, விலகிப்போ என்று துரத்துகிறார்கள். நான் பார்க்கிறேன், யாருமே இல்லை, யாருமே இல்லையே, யாரை துரத்துகிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நான் கேட்டதற்கு, இந்த உலகமும் இந்த உலகத்தில் இருக்கின்ற இன்பங்களும் என் முன் உருவம் ஒரு உருவமாக தோற்றமளித்து வந்தது. நான் அது என்னை நெருங்க வேண்டாம், என்னை விலகிச் செல் என்பதாக சொன்னேன். அதற்கு அந்த உலகம் துன்யா சொல்லி சென்றது, உன்னிடமிருந்து நான் விலகிவிட்டாலும் கூட, அதாவது என்னிடமிருந்து நீங்கள் நழுவி விட்டாலும் கூட, உங்களுக்கு பின்னால் வர இருப்பவர்கள் என்னிடம் சிக்காமல் போக மாட்டார்கள் என்று சொன்னது. ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்பொழுது அதை ஞாபகப்படுத்துகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலஞ்சென்று விட்டார்கள். அவர்களுக்கு பின்னால் பொறுப்பில் வந்திருக்கிற நாம் அந்த உலகத்தினுடைய சதி வலையிலே, உலகத்தினுடைய மாயையிலே நாம் சிக்கிவிடுவோமோ என்று அஞ்சி அழுகிறேன் என்பதாக சொன்னார்கள். ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நாம் அதிகம் கேள்விப்பட்டிருப்போம். அவர்கள் கபர்ஸ்தானுக்கு சென்றார்கள் என்று சொன்னால் தேம்பி தேம்பி அழுவார்கள், தாடி நனையும் அளவுக்கு அழுவார்கள். ஏன் நீங்க சொர்க்கம் நரகத்தை பற்றி பேசும்போதெல்லாம் இவ்வளவு அழுவதில்லை, கபருக்கு வந்தால் மட்டும் அழுகிறீர்களே என்று கேட்டதற்கு, இன்னல் கபர அவ்வலு மன்சிலி மின் மனாசிலில் ஆஹிரா, நிச்சயமாக கபர் என்பது மறுமைக்கான படித்தரங்களில் முதல் படித்தரம், முதல் ஸ்டேஜ். அதில் யாராவது ஒரு தப்பித்து விட்டார் என்று சொன்னால், வெற்றி அடைந்து விட்டார் என்று சொன்னால், அதற்கு பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் அவர் வெற்றி அடைவது நிச்சயமாக இருக்கும். இதிலிருந்து ஒருவர் தப்பிக்கவில்லை என்று சொன்னால் அதற்கு பிறகு வரக்கூடிய நிலைகள், ஒவ்வொரு சோதனை சாவடிகளும் கஷ்டமானதாக, கடுமையானதாக இருக்கும் என்பதை ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அதே போல ஹஜ்ரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை ரொம்ப அதிகம் அழுது கொண்டிருந்தார்களாம். ஏன் அழுகிறீர்கள் என்று காரணம் கேட்டபோது அல்லாஹு தாலா ரெண்டு கைப்பிடி எடுத்தான். ஒரு கைப்பிடி சொர்க்கத்திலே, இன்னொரு கைப்பிடி நரகத்திலே. ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திலும் ஒரு கைப்பிடியை எடுத்து சொர்க்கத்திற்கு என்று முடிவு செய்தான், இன்னொரு கைப்பிடியை எடுத்து நரகத்திற்கு என்று முடிவு செய்தான். ஃபஅனலா அதிரி மின் ஐயில் ஃபரீகைனி அகூனு, இரு சாரார்களில் நான் எந்த பிரிவினரில் இருப்பேன் என்பது எனக்கு தெரியவில்லையே என்று நினைத்து அழுகிறேன் என்றார்கள். இப்படிப்பட்ட இறைவனை பற்றி, மறுமையை பற்றி, நரகத்தினுடைய வேதனையை பற்றி, கபரை பற்றி சிந்தனை செய்து நாம் என்றைக்காவது அழுதிருக்கிறோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். கல்வி அறிவு உள்ளவர்களின் தன்மை பற்றி கூறி வரும் அல்லாஹு தாலா ஒரு வசனத்திலே, இன்னும் அவர்கள் அழுதவர்களாக முகங்குப்புற விழுவார்கள், சஜிதாவில் வீழ்வார்கள், இன்னும் அவர்களுடைய உள்ளச்சத்தையும் அது அதிகப்படுத்தும் என்று அல் இஸ்ரா என்னும் அத்தியாயத்திலே நூத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான், இறை அச்சத்தால் அழும் அழுகையின் முக்கியத்துவத்தையும் நன்மையையும் நாம் உணர்ந்தோம் என்று சொன்னால் அழாத கண்ணிருந்து பலன் ஏதும் இல்லை என்கிற ஒரு முடிவுக்கு வந்து விடுவோம். அல்லாஹுவை பற்றிய அச்ச உணர்வு அது உதட்டளவில் இல்லாமல் உள்ளத்தையும் சென்று அடைந்து விட்டது என்பதற்கான ஒரு அடையாளம் தான் அழுகை, வேறொன்றும் இல்லை. ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளையிலே அல்லாஹு தாலாவுடைய அர்ஷுக்கு கீழாக ஏழு வகையினர் நிழல் பெறுவார்கள். வேறு வகையான எந்த நிழலும் பெற முடியாது. அப்படிப்பட்ட அந்த ஏழு வகையினர்களிலே மூன்றாவதாக யாரை சொன்னார்கள்? தனிமையில் அல்லாஹ்வை நினைத்து அவனுடைய அச்சத்தில் கண்ணீர் சிந்திய மனிதன் என்பதாக குறிப்பிட்டார்கள். இறை அச்சத்தால் அழ வேண்டும் என்று வலியுறுத்தும் நபிமொழிகள் நிறைய இருக்கின்றன. ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமையினுடைய நிலைகளை பற்றி நான் அறியும் அளவுக்கு நீங்கள் அறிவீர்களானால் குறைவாகத்தான் சிரிப்பீர்கள், அதிகமாக அழுது கொண்டே இருப்பீர்கள் என்று சொன்னார்கள். அதே போல ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் போரை முடித்து சஹாபாக்களோடு திரும்பி வந்து கொண்டிருக்கிற போது ஹிஜ்ர் என்கிற ஒரு இடம் வந்தது. ஹசரத் சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சமூகம், சமூது கூட்டத்தினர்கள் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கி அழிக்கப்பட்ட இடம் அது. அந்த இடத்தை நீங்கள் கடந்து செல்கிற போது அழுதவர்களாக செல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். நீங்கள் அழுதவர்களாக செல்லவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு இறங்கியது போன்ற வேதனை உங்களுக்கும் இறங்கலாம் என்று எச்சரித்தார்கள். அதே போல ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி கேட்டார், மன் நஜாத்து, உலக வாழ்க்கையிலே வெற்றி அடைவதற்கான வழி ஏது என்று கேட்டார். நாவை நீ கட்டுப்படுத்திக் கொள், உன்னுடைய வீடே உனக்கு விசாலமானதாக இருக்கட்டும். அதாவது அவசியம் இல்லாமல் வீட்டிலிருந்து வெளியே வந்து நேரங்களை கழிக்காதே. வபிக்கு அலா ஹதி அத்திக்க, உன்னிடம் ஏற்பட்ட குற்றங்களை நினைத்து அழுது கொண்டிரு, இதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றிக்கான காரணம் என்று சொன்னார்கள். இன்னும் ஒரு ஹதீஸிலே வருகிறது, நீங்கள் அழுது கொண்டிருங்கள், அழுகை வரவில்லை என்று சொன்னால் அழுவது போன்று நடி நடிப்பையாவது காட்டுங்கள் என்று ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இறை அச்சத்தால் அழும் அழுகையின் சிறப்பை பற்றியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எந்த ஒரு மனிதன் அல்லாஹ்வின் அச்சத்தால் அழுவானோ அவன் நரகத்தில் நுழையவே மாட்டான். எதுவரை என்று சொன்னால் கறந்த பால் மீண்டும் மடுவில் செல்லும் வரை. மடுவில் இருந்து பாலை கறந்த பிறகு மீண்டும் அதை மடுவில் செலுத்த முடியுமா என்றால் முடியாது. அதே போல அல்லாஹ்வின் அச்சத்தால் அழுத ஒரு மனிதன் நரகத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பே ஏற்படாது என்று ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் ஒரு ஹதீஸில மூன்று வகையினர் அவர்கள் நரகத்தையே பார்க்க மாட்டாங்க.
நரகத்தை பார்க்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் அவர்களுக்கு தரமாட்டான். ஒன்று, ஐனுன் ஹரசத் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே இரவு விழித்திருந்து காவல் புரிந்த கண். வ ஐனுன் பக்கத் மின் ஹஷியத்தில்லா, அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அழுத கண். வ ஐனுன் கல்லத் அன் மஹாரிமில்லா, அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட காட்சிகளை காண நேரிடும் போது தன்னுடைய பார்வையை தாழ்த்தி கொண்ட, அந்த ஹராமை பார்க்காமல் தவிர்ந்து கொண்ட கண். இத்தகைய மூன்று வகையான கண்களும் நரகத்தை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையையே அல்லாஹு தாலா ஏற்படுத்த மாட்டான். அல்லாஹு தாலாவுக்கு அவன் மீதுள்ள அச்சத்தினால் வெளிப்படும் கண்ணீர் துளி ரொம்ப பிரியமானது என்றும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, லைஸ ஷைஉன் அஹப்பு லைஸ ஷைஉன் அஹப்ப இலல்லாஹி மின் கத்ரத்தைனி, இரு துளிகளை விட அல்லாஹு தாலாவுக்கு வேற எந்த பொருளும் பிரியமானதாக இருப்பதில்லை என்று சொல்லி, அந்த இரு துளிகளில் ஒன்று அல்லாஹுடைய அச்சத்தால் வெளிப்படும் கண்ணீர் துளி, இன்னொன்று அல்லாஹுடைய பாதையிலே போரிட்டு வடிகின்ற இரத்த துளி. அதே போல இரு அடையாளங்கள், அல்லாஹுடைய பாதையிலே போரிட்டு காயம் போன்று ஏற்பட்டதனால் ஏற்படுகின்ற வடு அடையாளங்கள், அல்லாஹுடைய கடமைகளை நிறைவேற்றுகின்ற காரணத்தினால் ஏற்படுகின்ற அடையாளம். இந்த ரெண்டு அடையாளங்களும் அல்லாஹு தாலாவுக்கு பிரியமானது என்றும் கூறினார்கள். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, பொதுவாக வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பர். ஆனால் சிரித்தால் மட்டுமல்ல, மனம் விட்டு அழுதால் கூட நோய் ஏதும் வராது, நோயும் விரண்டோடும் என்று நாம் ஹதீஸிலிருந்தல்ல, உலகத்தினுடைய அறிவாளிகள் விஞ்ஞானிகளுடைய ஆய்விலிருந்து முடிவாக கிடைக்கப்படுகின்ற செய்தி. ஒருவர் அழுகிற போது, பொதுவாகவே ஒருவர் அழுகிற காரணத்தினால் அந்த கண்ணீர் கண்ணை சுத்தம் செய்யும். மனிதனுடைய உடலிலே எல்லா பகுதிகளிலும் பாக்டீரியாக்கள் இருப்பது போல கண்ணிலேயும் இருக்கின்றன. அவைகளுக்கு அவைகளை எதிர்க்கக்கூடிய சக்தி உள்ள ஒரு தன்மை மனிதனுக்கு வெளிப்படுகின்ற கண்ணீரில் இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அதே போல மன அழுத்தத்தினால் ஒருவர் இருக்கிற போது அழுதார் என்று சொன்னால் அவருடைய மன அழுத்தம் நீங்கும், விலகும். அதன் மூலம் அவர் ஏற்கனவே இருந்ததை விட ஒரு புத்துணர்ச்சி பெறுபவராக ஆகுவார். இதுபோன்று சுமார் பதினொன்று பதினொன்றுக்கும் மேற்பட்ட பல பலன்களை, அழுகையினால் ஏற்படுகின்ற பலன்களை பற்றி கூறப்பட்டிருப்பதை படிக்க முடிந்தது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய எந்த செய்தியாக இருந்தாலும் வழிமுறைகளாக இருந்தாலும் அது வெறும் ஆன்மாவுக்கு மட்டும் பலனுள்ளதாக இருப்பதில்லை, நம்முடைய உடலுக்கும் பல்வேறு பிரயோஜனங்களை தரக்கூடியதாக இருப்பது என்பது உண்மை. அவர்கள் அதிகம் சிரிக்கக்கூடாது, என்று தடை விதித்திருப்பதும், நம்மை அதிகம் அழ வேண்டும் என்று தூண்டி இருப்பதும் நம்முடைய ஆன்மாவுக்கும் நல்லது, நம்முடைய மனதுக்கும் நல்லது, உடலுக்கும் நல்லது என்பதை அதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹுடைய அச்சத்தால் அழக்கூடிய அந்த கண்ணீர் பெரும் பாக்கியத்தை, அல்லாஹுடைய அச்சத்தால் அழுத கண்களுக்கென்று அல்லாஹ் சொல்லியிருக்கிற வாக்களித்திருக்கிற அந்த நன்மைகளையும் பலன்களையும் நம்மவர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.